அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல் என்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்களுக்கு மார்ச் 20 முதல் April 20 வரை 2024 என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது பகை போட்டி வழி வெற்றியும் திருப்தியும் வரும். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். பகை அண்டு போட்டி வழி வெற்றியும் திருப்தியும் வரும். இப்போ தலைப்பிலிருந்தே தெரிஞ்சுக்கலாம். பகை, பிரச்சனை, போட்டி, பொறாமைகள், இந்த மாதிரி கொஞ்சம் நெகட்டிவ் இதெல்லாம் ஏற்படும், ஒரு அன்ஈசினஸ் வரும். ஆனால் அது வந்து நம்மளுக்கு பெரிய அளவு திருப்தி, சந்தோஷம், வெற்றியாக முடியறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். ஏன் அது மாதிரி சொல்கிறேன் அப்படின்னா, கன்னி லக்னம் அண்டு கன்னிராசிக்கு அதிபதி பார்த்தீங்கன்னா புதன் 7ஆம் இடத்துல போய் நீச்சமாகிறார். லக்னம் உதயம் அப்படின்னா 7ஆம் இடம் அஸ்தமனம். அதுவே 7ஆம் இடமே வீக்கு தான். மற்றவங்க சூழலை நம்பி தான் நம்ம செய்கிற மாதிரி இருக்கும். இது மாத்திரம் அல்லாமல் நீச்சமாகிற, அதனால் ரொம்ப வீக்காக இருக்கும். அது 10 குடையவனாக, 1 10 குடையவனாக வர்றதால தொழில் வேலை ரீதியாகவும் அந்தஸ்து மரியாதை ரீதியாகவும் ஒரு வலிமையற்று ரொம்ப வீக்காக இருக்கிற மாதிரி. அது லக்னாதிபதிங்கிறதால உடல் உபாதைகள் வீக்காக இருக்கிறது, மனசில் ஏற்கனவே நீங்கள் வந்து புதன்கிறப்ப இப்படி அப்படி உள்ள ஆள் தான். கொஞ்சம் புத்திசாலித்தனம்ங்கிறது பாசிட்டிவ்னாக்கா பயங்கிறது நெகட்டிவ் அப்படிம்பா. பொதுவிலேயே அப்படி இருக்கிறப்ப இப்போ வீக்காக இருக்கிறப்ப ஒரு மாதிரி அன்னீசினஸ் பிரச்சனை. கூடவே 12ஆம் இடத்ததிபதி அசுலஸ் ராகு சேர்ந்திருக்கார். இப்போ ராகுங்கிறப்ப புதிய சூழல், புதிய விஷயங்கள், இதெல்லாம் வந்து ஒரு அன்னீசினஸை ஏற்படுத்தும். எங்கே நம்ம மரியாதை போயிட போகுது, விரயமாயிட போகுது, நம்மளுடைய நிம்மதி சந்தோஷம் கிட்டும் போதெல்லாம் ஒரு பயத்தை ஏற்படுத்துறதுக்கான சூழல் உண்டு. அது சம்மந்தமாக நிறைய குழப்பங்கள் ஆராய்ச்சி பண்ணுற மாதிரி ஆகும். ஏன்னா லக்னத்திலேயே கேது இருக்கிறது, அப்படி மைண்டை சும்மா இருக்க விட மாட்டேன், எதையாவது யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கிறது, ஓவராக திங்கிங் பண்ணி பொதுவிலேயே இந்த நீச்சமாகிறது உடம்பை வீக்காக்கும். இப்போ ஆராய்ச்சி குணம் அதில் எதையாவது யோசனை குழம்பிக்கிட்டு இருக்கிறது, புலம்பிக்கிட்டு இருக்கிறது சிக்கலாகும். காரியமாற்றுறதுலேயும் அது எப்படி முடிக்கிறது, என்ன ஏது, பொதுவிலேயே அந்த புதனோட குணம் அது. ஏன்னா இப்படி அப்படியும் உள்ள கோள்ங்கிறதால ரெண்டுத்தையுமே அனலைஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். புத்திசாலித்தனம். ஒருவேளை இப்படி ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா இதை இப்படி மாற்றிக்குவோம் அப்படிங்கிற மாதிரி ஐடியா. பட் வலிமையற்று இருப்பதால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடல்நிலையும் கவனிச்சிக்கணும். செயல்பாட்டு ரீதியாகவும் வேலை தொழில் ரீதியாகவும் ஒரு விழிப்புணர்வோடு செயல்பட்டுக்கும். இல்லாட்டி ஏன்னா ஏழாம் இடத்துல சூரியனோட சேர்ந்து இருக்கிறப்ப தேவையில்லாத பெரியவர்கள், மூத்தவர்கள், அரசியல்வாதிகள், அதிகாரிகள் வழியெலாம் சிக்கல் வரும். நீங்கள் அப்படியே பெஸ்ட் ஆகி அப்படி இப்படி பேசுகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. ரொம்ப கவனமாக இருக்கணும். அண்டு சூரியன் புதன் சேர்ந்து நிபுணத்துவத்தை உருவாக்கும். எப்போ அப்படின்னா சுக்கிரன் வருகிற 1/4/2024 அன்று 6ஆம் இடத்திலிருந்து 7க்கு வருவார். அப்போ தான் உங்கள் ஓரளவுக்கு உடல்நிலை சரியாகும், மூளை ஒழுங்காக வேலை செய்யும், ஒரு நிபுணத்துவம் வெளிப்படும். அது வரைக்கும் 6ஆம் இடத்துல 2, 9 குடைவா 6இல் மறையிறது சுமாரான அமைப்பு. பேச்சில் தேவையில்லாத வார்த்தைகள், தேவையில்லாத பகை, விரோதம், சிக்கல் வரக்கூடிய பேச்சுக்கள் அது வரும். அதன் மூலம் மரியாதை குறைவை ஏற்படுத்துவது ரெண்டுமே நடக்கும். கவனமாக இருக்கணும். 2ல் சுக்கிரன் இருக்கிறப்ப 2ஆம் இடத்ததிபதி 6இல் இருக்கிறப்ப பேச்சில் கவனம் தேவை. அந்த புகழ் மரியாதை கெடுற மாதிரி நம்ம செயல்பாடுகளும் இருக்கக்கூடாது. 6ஆம் இடம்ங்கிறது செயல்பாடு, நம்ம பேரை கெடுத்துக்கிற மாதிரி செயல்பாடுகளும் வரும். ஆனால் உங்களுக்கு மிகவும் யோகாதிபதி 5, 6 கூடிய அந்த பூர்வ புண்ணியாதிபதி 6ஆம் இடத்துல ஆட்சியாக இருக்கிறது சூப்பருங்க. அதுதான் 6இல் சனி பகவான் இருந்தால், சனி 6இல் இருந்தால் எதிரிக்கு மார்பில் ஆணிம்பாங்க. உங்கள்கிட்ட எதிர்க்கிறவங்க, பிரச்சனை பண்ணுறவங்க அடங்கி போவார்கள், அவங்க பயப்படுவாங்க. இனம் புரியாத ஒரு பயத்தை ஏற்படுத்தும். இந்த சூரியன் ஆட்சியாக இருக்கிறது சூப்பர். கூடவே 3, 8 கூடைய அந்த செவ்வாயும் சேர்ந்திருக்கிறார். 8ஆம் இடத்ததிபதி 6இல் இருக்கிறப்ப நீங்கள் வீக்காக பயந்துக்கிட்டு குழம்பிக்கிட்டு இருந்த விஷயங்கள்லாம் கூட விபரீத ராஜயோகமாக மாறும், நல்லது. இருந்தாலும் முயற்சிகளில் பேச்சில் கவனம் தேவை. தேவையற்ற கடன் பிரச்சனையில் மாற்றுறது, கையெழுத்து போட்டு, இல்லை ஓவராக பணம் விரயமாகிறது, இல்லை பேரை கெடுத்துக்கொள்வது, அது மாதிரியும் வரும். காரிய வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். பகை போட்டி வழி வெற்றி கிடைக்கும், திருப்தியும் வரும். ஏன்னா 12ஆம் இடத்ததிபதியும் உச்ச வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கார். 7ஆம் இடத்துலேருந்து உங்கள் லக்னத்தையே பார்க்குறார். இது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. இந்த புதன் அங்கே இருக்கிறது. அதுவும் சுக்கிரன் அங்கே போய் இணையிறப்ப நீச்ச பங்கமாயிடும். உங்களுடைய புதன் லக்னாதிபதி ராசி அதிபதி வீக்காக இருந்தவர் ஓரளவு கான்ஃபிடென்ட் ஆகிடுவார்.
உங்களுக்கு அந்த நல்ல கான்ஃபிடென்ட்டை கொடுப்பார். அது நீச்ச பங்கமாகிறதால நிபுணத்துவமும் வெளிப்படும். அதன் மூலம் பேரு புகழ் உங்களுக்கே ஒரு தேஜஸ் வரும், ஒரு தோற்றம். ஏன்னா சுக்கிரன்னாலே அழகு, கவர்ச்சி அதெல்லாம் ரெப்ரசன்ட் ஆகும், எதிர்பாலினையில் ரெப்ரசன்ட் பண்ணும். அந்த முழு சுபக்கோள் உங்களுக்கு சுக்கிரன் வந்து அப்படி ஒரு முழு சுபர், 2 9 குடையவன், தனத்திற்குரியவன், குடும்பம் அண்ட் நேம் ஃபேமுக்குரியவன், அண்டு புகழுக்குரியவன், மரியாதைக்குரியவன். அது எல்லாமே உச்சத்தில் இருக்கும், எக்ஸலண்ட்டாக வேறு லெவல் வளர்ச்சி இருக்கும். ஆனால் லக்னத்திலேயே கேது இருந்து ஆராய்ச்சி குணத்தை ஏற்படுத்துவார். 7ல் ராகு இருந்து புதிய மனிதர்கள், வேற்று மதத்தினர், இவங்க வழியாக தான் ஒரு சில குழப்பங்கள், சில பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகள் வர்றதெல்லாம் நீங்கள் பெரிய ஆள் ஆகிறதுக்கு தான் அப்படின்ட்டு அதை ஈஸியாக எடுத்துகிட்டு வேலை செய்யணும். ஏன்னா உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு பாதகாதிபதியாக வரக்கூடிய அந்த குரு பகவான் 8ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கார். இது ஒரு வகையில் நல்லது உங்களுக்கு. மற்றவங்க சூழல் வழியாக பெரிய அளவு பாதகங்கள் பண்ண முடியாது, சும்மா பேச தான் முடியும். அவங்க காரியத்தில் உங்களை கவுத்துடுற மாதிரி சிக்கல் பிரச்சனை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. என்ன நீங்கள் கொஞ்சம் சொந்த பந்தங்கள் வழியாக கெட்ட பேர் வாங்கிறது, நிம்மதி சந்தோஷம் இல்லாமல், இல்லை முறிவு பிரிவு, க்ளோஸாக உள்ளவங்கள்ட்ட, சொந்தம் ரொம்ப நல்ல ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்கள்ட்ட, இவங்கள்ட்டெல்லாம் வந்து முறிவு பிரிவு ஏற்படுத்துகிற மாதிரி அது குரு பகவான் செய்வார். அதில் கவனமாக இருந்துட்டிங்கன்னா நல்லது. இந்த புதனும் பார்த்தீங்கன்னா 27/3/2024 வரைக்கும் நீச்சமாக இருக்கார். 7 நாள் சென்று 27ஆம் தேதி நீச்ச வீட்டிலேருந்து இடப்பெயர்ச்சி ஆகி 7ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடம் வந்துடுறார். இருந்தாலும் அப்போ பரவாயில்லையா சார்னா 8 நாளும் மறைவு ஸ்தானம் தான், அதுவும் வீக்கு தான், அந்த அளவுக்கு வலிமை இருக்காது. அண்ட் அவரும் அஸ்தங்கதமாயிருப்பார். 1 or 2 டேஸ்லேயே வக்ரமும் ஆவார். வக்ர கதியில் பயணித்து ரிவர்ஸில் வந்து மீண்டும் 10/4/2024 அன்று மீண்டும் நீச்ச கதிக்கே, நீச்ச வீட்டுக்கே வருவார். அங்கே சுக்கிரனா உச்சமாக இருக்கிறதால் நீச்ச பங்கமாகும். ஸோ 27லேருந்து 27/3/2024 முதல் 10/4/24 வரைக்கும் ஒரு வித கவனம் வச்சுக்கணும். எடுத்தன் கவுத்தன் சேஞ்சஸ் பண்ணுறது, உங்களுடைய மரியாதை அதிகாரம் கிடைக்கணும், நம்மளுக்கு புகழ் கிடைக்கணும்னு வித்தியாசமாக செயல்படுறது, இதெல்லாம் வந்து ரொம்ப தவிர்க்கணும். ஏன்னா அந்த நீச்ச வீட்டில் இருக்கிறப்ப சுக்கிரன் வர்ற வரைக்கும், ஏன்னா 1/4/24 வரைக்கும் சுமாராக இருக்குன்றீங்க. 1/4/24க்கு அப்புறம் தான் அந்த பவர் வரும். ஆனால் இவர் 10ஆம் தேதி தான் திரும்ப அங்கே போகிறார். அதை கவனம் வச்சுக்கணும்.
புதன் 27/3/2024 அன்று நீச்சகதியிலேருந்து 8ஆம் இடம் வரார். அதுவும் வீக்கு தான். அடுத்து 10/4/24 மீண்டும் நீச்ச வீட்டுக்கு போய்டுறார். அங்கே சுக்கிரன் 1ஆம் தேதியே வந்து உச்சமாக ஆயிடுறார். 1/4/24 கும்பத்தில் இருந்தவர் மீன சுக்கிரனாக போய் வலிமையாக இருப்பார். அப்போ நீச்ச பங்கமாகும். ஸோ இப்போ 1/4/24லேருந்து அந்த நேம் ஃபேம் கிடைக்கிற மாதிரி உங்கள் செயல்பாடுகள்லாம் இருக்கும். மூத்தவர்கள் பெரியவர்கள்லாம் அவங்க கூட பாராட்டுவாங்க, பரவாயில்லப்பா ஒரு நல்ல வயசில் கம்மியாக இருந்தாலும் வித்தியாசமாக கரெக்டாக செய்கிறாரு, சரியாக செய்கிறாரு. அப்புறம் பெரிய மனிதர்கள் அப்படி 9னாக்கா மூத்தவர்கள், பெரியவங்க, ஒழுக்கமானவர்கள் அப்படின்னு அந்த ஒழுக்கமான செயல்பாடுகள் அதெல்லாம் அவங்க புகழ்கிற மாதிரி இருக்கும். பெரியவங்களாக இருந்தாலும் அவர் என்ன வேணாலும் பேசலாம்னா எவ்வளோ ஒழுக்கமாக மரியாதையாக பேசுகிறாரு அப்படிலாம் பேச வைக்கும். அந்த சுக்கிரன் உச்சமாகிறப்ப அந்த தன்மையை கொடுக்கும். பட் 6ல் செவ்வாய் சனி ரெண்டு பேரும் சேர்ந்து 12ஆம் இடத்தை பார்க்குறப்ப கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நிம்மதி தூக்கம் கெடுற மாதிரி சில செயல்பாடுகள் பிரச்சனைகளை நீங்கள் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது விரயமாக உடலையும் கெடுக்கும், தூங்க முடியலன்னா தனத்தையும் கெடுக்கிற மாதிரி பெரிய அளவு தன வருவாய் வந்ததை செலவு வேஸ்ட்டு செலவு பண்ணுற மாதிரியும் ஒரு சூழல் வந்துடும். அதனால் கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்கள், Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜப தியானம் கண்டிப்பாக மேற்கொண்டுங்க. அப்போ தான் வந்து போட்டி பிரச்சனைகள் பகை வர்றப்போ பயப்பட மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் உங்களுக்கு பயம் அதிகமாக இருக்கும். அண்டு சமநிலையில் இருந்துட்டு அதை ஈஸியாக டீல் பண்ணுவீங்க. தேவையற்ற செலவுகளை அண்டு நிம்மதி சந்தோஷம் தூக்கமின்மையை தடுத்துக்க முடியும். மற்ற அன்புள்ளங்கள் ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுங்க. இன் அடிஷன் டு that ஒரு 10 to 15 minutes அமைதியாக உட்காருங்க. உடம்பை கவனிக்கிறது, மூச்சை கவனிக்கிறது, இல்லை இந்த இஷ்ட தெய்வத்தை இல்லை குருமார்களை நினச்சிக்கிறது, அப்படி பண்ணிங்கன்னா தான் ரிஸ்க் இல்லாமல் இருக்கும். ஏன்னா இப்போ போட்டி பிரச்சனைகள் வர்றப்போ பொதுவிலேயே நீங்கள் பயந்தாங்கிறதால ஒரு பதட்டம் வந்துச்சுன்னாக்கா அந்த பெரிய அளவு வெற்றியும் திருப்தியும் வர்றது கெட்டு போயிடும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.